வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கரோகரா. பட்டாலியூர் அமர் பெருமாள் கரோகரா. எம்பெருமான் கருணை முருகன் மற்றும் முருகா ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாபத்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது இருகுழை இடறி என துவங்கும் பட்டாலியூர் தலத்து திருப்புகழுக்கான இசைவடித்தை பழனியாண்டன் திருவிடும் பட்டாலியூர் அமர் பெருமாள் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தனதன தனன தான தானன தனதன தனன தான தானன தனதன தனன தான தானன தனதான தனதான இருகுழை இடறி காது மோதுவ பரிமள நளினத்தோடு சீருவ இணையறு வினையை தாவி மீளுவ அதிசூர அதிசூர எமபடர் படை கெட்டு ஓட நாடுவ அமுதுடன் விடம் ஒத்து ஆளை ஈருவ ரதிபதி கலை தப்பாது சூழுவ முனிவோரும் முனிவோரும் உருகிட விறகில் பார்வை மேவுவ பொருள் அது திருடற்கு ஆசை கூறுவ யுகமுடி விது என பூசலாடுவ வடிவேல் போல் வடிவேல் போல் உயிர்வதை நயன காதல் மாதர்கள் மயல் தரு கமரில் போய் விழாவகை உனதடி நிழலில் சேர வாழ்வதும் ஒரு நாளே முருகா. உனதடி நிழலில் சேர வாழ்வதும் ஒரு நாளே முருகா. முருகவிழ் தொடையை சூடி நாடிய மரகத கிரண பீலி மாமயில் முதுரவி கிரண ஜோதி போல் வயலியில் வாழ்வே முருகா. முரண்முடி இரணச் சூலி மாலினி சரண் எனும் அவர் பற்று ஆன சாதகி முடுகிய கடின தாழிவாகினி மதுபானம் மதுபானம் பருகினர் பரம போக மோகினி அரஹர எனும் வித்தாரி யாமளி பரிபுர சரண காளி கூளிகள் நடமாடும் கூளிகள் நடமாடும் பறை அறை சுடலை கோயில் நாயகி இறையொடும் இடம் இட்டு ஆடு காரணி பைரவி அருள் பட்டாலியூர் வரு பெருமாளே முருகா. மதுபானம் பருகினர் பரம போக மோகினி ஹரஹர எனும் வித்தாரி யாமளி பரிபுர சரண காளி கூளிகள் நடமாடும் கூளிகள் நடமாடும் பறை அறை சுடலை கோயில் நாயகி இறையொடும் இடம் எட்டு ஆடு காரணி பைரவி அருள் பட்டாலியூர்வரு பெருமாளே முருகா. முனிவோரும் உருகிட விறகில் பார்வை மேவுவ பொருள் அது திருடற்கு ஆசை கூறுவ யுகமுடிவிது என பூசலாடுவ வடிவேல் போல் வடிவேல் போல் உயிர்வதை நயன காதல் மாதர்கள் மயல் தரு கமரில் போய் விழா வகை உனதடி நிழலில் சேர வாழ்வதும் ஒரு நாளே முருகா. உனதடி நிழலில் சேர வாழ்வதும் ஒரு நாளே முருகா. பட்டாலியூர் வரு பெருமாளே உனதடி நிழலில் சேர வாழ்வதும் ஒரு நாளே முருகா, ஒரு நாளே முருகா. முனிவோர் முறியிட விரைவில் பார்வை மேவுவ பொருள் அது திருடர் காசை உருவ யுகமுடிவு இது என பூசல் ஆடுவ வடிவேல் போல் உயிர்வதை நயன காதல் மாதர்கள் மயில்தர் கமரில் போய் விழா வகை உனதடி நிழலில் சேர வாழ்வதும் ஒரு நாளே முருகா. முருகவில் தொடையைச் சூடி நாடிய மரக மரகத கிரண பீலி மாமையில் முதுரவி கிரண ஜோதி போல் வயலில் வாழ்வே. பொருணமுடி இரணச்சூலி மாலினி சரணேனும் அவர் பற்று ஆன சாதகி முடுகிய கடின தாழி வாகினி மதுபானம் பருகினர் பரம போக மோகினி அரகர எனும் வித்தாரி யாமளி பரிபுர சரணக்காளி கூழிகள் நடமாடும் பறையறை சுடலை கோயில் நாயகி இறையொடும் இடம் இட்டு ஆடு காரணி பைரவி அருள் பட்டாலியூர் வர் பெருமா பட்டாலியூர் வர் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமாள் தொடரே சரம் சம்சம் முருகாச்சலம் வெற்றிவேல் முருகன் கரோர பட்டாலியூர் வர் பெருமாள் கரோர பழனியாண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா. குருநாதர் அருணா பெருமாள் தொடரே சரம் சம்சம் முருகாச்சலம்.